ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் உத்திரம் நட்சத்திரத்தன்று சைவ சமயத்தின் மிக உயரிய தெய்வ பதவியை பெற்ற சண்டேஸ்வர நாயனாரின் குருபூஜை மிக விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளை முன்னிட்டு ஈசனாலேயே தத்தெடுக்கப்பட்ட அந்த மாபெரும் பக்தனின் வரலாற்றை இப்போது காண்போம். சோழ நாட்டின் திருச்சேய்ஞலூரில் விசாரசர்மன் என்ற சிறுவனாக பிறந்த இவர் இளமையிலேயே சிவபெருமான் மீது அளவு கடந்த பற்று கொண்டிருந்தார். ஒருமுறை ஊர் பசுக்களை மேய்க்கும் பொறுப்பை ஏற்ற அவர் அந்த பசுக்கள் அன்பால் தானாகவே சொரிந்த பாலை கொண்டு மண்ணியாற்றின் கரையில் மணலால் ஒரு சிவலிங்கம் செய்து அதற்கு பேரன்போடு அபிஷேகம் செய்து வந்தார். இதை கண்டு அவரது தந்தை எச்சதத்தன் மகன் பாலை வீணாக்குவதாக எண்ணி ஆத்திரமடைந்து வழிபாட்டில் இருந்த விசாரசர்மனை அடித்து அங்கிருந்த பாற்குடங்களை எட்டி உதைத்தார். சிவபூஜைக்கு இடையூறு விளைவித்தது தன் தந்தையே என்றாலும் பக்தியில் தன்னை மறந்திருந்த அந்த சிறுவன் இறைப்பணிக்கு தடையாக இருந்தவரின் கால்களை அருகில் இருந்த ஒரு கோலால் தாக்க அது மழுவாக கோடாரி மாறி அவர் தந்தையின் கால்களை துண்டித்தது. இந்த துணிச்சலான மற்றும் ஈடு இணையற்ற பக்தியைக் கண்டு மெச்சிய சிவபெருமான் அன்னை பார்வதியுடன் ரிஷப வாகனத்தில் தோன்றி அந்த சிறுவனை வாரி அணைத்து, இனி நானே உனக்கு தந்தை என்று உருக்கமாக அருளினார். தன் தலையில் சூடியிருந்த கொன்றை மாலையை அவருக்கு சூட்டி தனது கணங்களுக்கு தலைவனாகவும் ஆலய சொத்துக்களுக்கெல்லாம் அதிகாரியாகவும் விளங்கும் சண்டேஸ்வர பதவியை அவருக்கு வழங்கி கௌரவித்தார். இதனாலேயே இன்றும் அனைத்து சிவ ஆலயங்களிலும் சண்டேஸ்வரர் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். கோவிலை விட்டு வெளியே வரும்போது அவரிடம் கைகளை தட்டி, நான் ஆலய சொத்து எதையும் எடுத்துச் செல்லவில்லை என்று கணக்கு ஒப்புவிக்கும் வழக்கம் இன்றும் தொடர்கிறது.